வேறு லெவலில் மாசான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராகவன் மாட்டுக்கும் கடையில் தன்னந்தனியாக வந்து வரவு செலவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அப்பன்னு பார்த்து ராகவனோட நண்பன் மாட்டுக்கும் ஒருத்தவங்க வராங்க. டேய், எனக்கு கொஞ்சம் அவசரமாக வந்து பணம் தேவைப்படுதுடா, ஒரு 10,000 ரூபா பணம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ராகவனுக்கு நம்ம காவேரி அம்மா கடையில் வேலை பார்க்குறோன்னு நினச்சிக்கிட்டு கல்லாப்பட்டியிலேருந்து அப்படியே ஒரு 10,000 ரூபா கிட்டே வந்து பணம் வந்து இருக்குது. அது அவ்வளோதான் இருக்குது. மொத்த பணத்தையும் வந்து எடுத்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து எடுத்து கொடுத்துட்றாங்க. உடனே சரிடா நான் கூடிய சீக்கிரம் எடுத்து ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராகவன் குடும்பமே இப்போ கஷ்டப்படுதுங்கிற மறந்துட்டு இது மாதிரிலாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம மாறன் அந்த பணத்தை வேறு ஒரு தேவைக்கு வந்து வச்சுருக்காப்புல. உடனே கல்லாப்பட்டியிலேருந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு மாறன் கடைக்கு வராங்க. கல்லாப்பட்டியை திறந்து பார்த்தா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. டேய், இங்கேருந்து யாரும் அந்த பணத்தை வந்து எடுத்தாங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல ராகவன் கிட்ட. ஆமாண்டா, என் ஃப்ரெண்டு வந்தான், அதனால தான் நான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப செம்மையாக வந்து கோவம் வருது நம்ம மாறனுக்கு. ஏன்டா கேட்காம எடுத்து கொடுத்த அப்படின்னு சொன்னோன்னே தான் இது ஓன் கடைன்னு நீ பேசுகிறான் போல இருக்குது, நம்ம தான் தேவையில்லாமல் வந்து உரிமையில் எடுத்து கொடுத்துட்டோமா? டேய், நம்மக்கிட்ட இருக்கிறதே கொஞ்சோண்டு பணம் தான்டா, அதுக்கு 1000 செலவு இருக்குது. நம்ம வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? எதை பற்றியுமே யோசிக்காமல் இன்னமும் வந்து நீ காவேரி அம்மா கடையில் வேலை பார்க்குற மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்கியே, அது பெரிய கடை, 10,000 ரூபா கொடுத்தா ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்மக்கிட்ட இல்லாத பணமா? இதில் 10,000 வச்சு தாண்டா நம்ம குடும்பத்தையே வந்து ரன் பண்ணணும். இப்போ இன்றைக்கி நைட்டு காசு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எங்கடா போகிறது? நமக்கு தேவைன்னா யாருடா கொடுப்பா? ஏன் இப்பயே உன் ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த அமௌண்ட்டை வந்து கேட்டு பாரு பார்ப்போம். இல்லைடா செலவாயிடுச்சுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? கொஞ்சமாவது பொறுப்பாக வந்து நடந்துக்கடா, வயசாகுது தவிர உனக்கு பொறுப்புனா என்னன்னே தெரிய மாட்டேங்குதேன்னு சொல்லி ராகவனை பிடிச்சி காசு இல்லாத கொடுமைனால அவங்க கண்ணா அப்படின்னான்னு நம்ம மாறன் வந்து திட்டுறாங்க. இவன் கடைங்கிறனால தானே இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இதுவே கார்த்தி வந்து பணம் எடுத்திருந்தா இப்படியெல்லாம் சொல்லுவானா? என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்கும் இலக்காரமாக தான் தெரியுது அப்படின்னு புரிஞ்சிக்காமையே ராகவன் இன்னமும் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து யாரை என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னடா ரொம்ப சோகமாக இருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து கேட்குறாங்க. இல்லைடா, என் ஃப்ரெண்டு வந்தான்டா, காசு கேட்டான்னு சொல்லி எடுத்து கொடுத்தேன். மாறன் வந்து கண்ணா அப்படின்னான்னு சத்தம் போட்டுட்டு போகிறான். டேய், அந்த பணத்தை அவன் எதுக்காக வச்சுருக்கான், என்ன ஏதுன்னு தெரியுமாடா? தெரியாமல் நம்ம யார் மேலேயும் சந்தேகப்படக்கூடாது. என்ன பண்ணுறது, உங்கள் பேச்செல்லாம் கேட்டு நடந்துக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். அப்பா மட்டும் கையெழுத்து போடுறப்ப பார்த்து போட்டிருந்தா இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குமா? நான் இஷ்டத்துக்கு வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருந்திருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ என் தேவைக்கு கூட உங்ககிட்ட தான் வந்து கையேந்தி நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வேதனையோட ராகவன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம.
நைட் ஆகிடுது. வீராவும் எல்லாருக்கும் வந்து அப்பளம்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. சுத்தமாக நம்ம மாறனுக்கு அப்பளம்னா பிடிக்காது போல இருக்கு. உடனே அந்த இடத்துல வீரா, என்னம்மா எனக்கு தான் அப்பளம் பிடிக்காதுன்னு உனக்கு தான் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பளத்தை எடுத்து ராகவன் தட்டில் எடுத்து வைக்கிறாங்க. உடனே நீ யார்ரா ஏன் தட்டில் அப்பளம் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம கார்த்தி. டேய் என்னடா ஒரே தட்டில் இருந்து சாப்பிட்டது இல்லையா, இவன் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்? ராகவா தப்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்கடா, சண்டை வந்துச்சுன்னா அது கடையில் அப்பயே முடிஞ்சிருக்கணும், நீ தேவையில்லாமல் இப்போ வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்காத, சண்டையும் போட்டுக்கிட்டு இருக்காத, இது சரியில்லைன்னு தானே உனக்கு தன்மையாக தானே மாறன் வந்து எடுத்து சொன்னான். என்னடா நீங்கள் என்னென்னமோ வந்து பேசுகிறீங்களா, முதல்ல தெரிஞ்சுக்கடா, காலையில் எதனால தெரியுமா சண்டை வந்துச்சு, அது வெளியில் வந்து ஒரு அவசர தேவைக்காக அதுவும் கண்மணிக்காக வச்சிருந்தான்டா பணத்தை, நீ தாண்டா தேவையில்லாமல் எடுத்து செலவு பண்ணிட்ட அப்படின்னு ராகவன் பண்ணது தப்புன்னு சொல்லி காட்டுறாங்க நம்ம கார்த்தி. உடனே ஏன் பொண்டாட்டியை அழைச்சிட்டு போனேன்னா நான் வந்து செலவு பண்ணிக்க நான் தயாராக இருக்கேன், அப்படி இருக்கும்போது இவன் யாருடா பணம் வந்து எடுத்து கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ யாருடா என் ஒய்ஃபை வெளியில் அழைச்சிட்டு போக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, ஒரு வருமானம் தாண்டா வருது, அவன் தாண்டா வந்து பார்த்தாகணும் அப்படின்னு சொல்கிறப்ப யாரோட உதவி யாருக்கும் தேவையில்லை, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசுலன்னு சொல்லி காலையில் காட்ட முடியாத கோவத்தை இப்போ காட்டணும்னு சொல்லிட்டு அப்படியே ராகவனும் நம்ம மாறனும் சண்டை போடுறாங்க. ரெண்டு பேரும் ஒவ்வொரு சட்டையை வந்து பிடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாம் ராமச்சந்திரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து விளக்குறாங்க. அப்பன்னு பார்த்து வீரா, இது எனக்கும் அவனுக்கும் உள்ள பிரச்சனை, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ தேவையில்லாமல் உள்ளே வராத அப்படின்னு சொல்லும்போது ராகவனை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம கண்மணி. ஏங்க எதுக்காகங்க மாறன் சட்டை மேலே கை வைக்கிறீங்க, கையை எடுங்க. இல்லைம்மா அவன் யாருமா, அவன் யாரா, அவர் மட்டும் இல்லைன்னா இப்போ யாருமே ஒத்துமையாக இருக்க முடியாது, தேவையில்லாமல் இது மாதிரிலாம் சண்டை போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. என்னடா என் குடும்பத்தையே உனக்கு எதிராக வந்து பேசணும்னு முடிவு பண்ணிட்டியா ராகவா, அந்த குடும்பத்துக்குள்ளே தான் நீயும் இருக்க நானும் இருக்கேன், ஏன்டா இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு நம்ம கார்த்தியும் ராமச்சந்திரனும் கேட்குறாங்க. அப்பா சும்மானு இருங்கப்பா, எல்லாம் நீங்கள் பண்ண வேலையினால தான் நான் இப்போ 5 ரூபா எடுத்து செலவு பண்ணால் கூட நீ செலவு பண்ணுற, நீ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, பழையபடி நீ செலவு பண்ணனா நம்ம குடும்பம் என்னத்துக்கு ஆகுறதுன்னு எல்லோரும் கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே டேய் ராகவா என்னடா ஆச்சு உனக்கு, உங்களுக்கு பணம் சம்பாரித்து கொடுக்குறவன் மட்டும்தான் முக்கியம், இத்தனை நாளாக நான் முக்கியமாக தெரிஞ்சேன், இப்போ கடை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் எல்லாரும் அந்த பக்கம் போயிட்டீங்களே அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை, நானும் கை நிறையா வந்து சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது என்னடா இவன் புரிஞ்சிக்காமையே இருக்கான். அத்தை என்ன தெரியுமா நடந்துச்சு, காலையில் வீட்டு அவசர தேவைக்காக ஒரு 10,000 கேட்டிருந்தல்ல அத்தை, அதை வச்சுருந்தேன். இவன் மாட்டுக்கும் எல்லாருக்கும் தானம் தர்மம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். கடையில் ஏதோ பணம் இருந்தாவது சரிங்களா, இருந்ததே வந்து 12,000மோ என்னமோ தான். இருக்கிற எல்லா பணத்தையும் அவன் ஃப்ரெண்டு கேட்டாங்கன்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்டான். கேட்டால் நான் பழைய ஞாபகத்தில் வந்து இருந்தேன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை கேட்டதுக்கு தான் துரைக்கு இவ்வளோ வந்து ரோசம் வந்து பொத்துக்கிட்டு வருதுன்னு நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, அந்த கடையில் நானும் தானே உழைக்கிறேன், அதுக்கு உண்டான ஊதியத்துலேருந்து எடுத்து கொடுத்ததாக இருக்கட்டும்னு சொல்லி நம்ம ராகவன் வந்து புரிஞ்சுக்காமையே வந்து பேசுகிறாங்க. பாத்தியா அத்தை, ஊதியங்கிறான், உழைப்பு இருக்குங்கிறான், இது எல்லாம் கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? எது எப்படியோ பணம் இருக்கிற வரைக்கும் ஒத்துமையாக இருந்தோம், பணம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி வேதனையோடு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். காக யாரும் பட்டினி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் போகிறேன், அப்புறமேட்டு நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து எந்திரிக்கலான்ட்டு இருக்கிறப்ப, ஆமாம் எனக்காக ஓனர்லாம் ஒன்றும் பட்டினி கிடக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களே சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு ராகவன் ஒரு பக்கம் ஏஞ்சி போகிறாங்க. மாமா நீங்கள் சாப்பிடுங்க மாமா, ஏதோ என்னால் தான் இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு இல்லை, நான் மட்டும் கரெக்டாக இருந்திருந்தா இது மாதிரிலாம் சண்டை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல உட்காந்து சாப்பிடுங்கன்னு கண்மணி சொன்னதுனால அப்படியே வந்து சாப்பாடை வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க நம்ம ராமச்சந்திரன். அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக மாறன் மாட்டு கேஷுவலாக வெளியில் உட்கார்றப்ப நம்ம வீரா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஏன்டா நீயாவது பொறுமையாக நின்று பேசியிருக்கலாம்ல, நானும் கிளிப்புளிக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன், டெய்லி 30,000 40,000ன்னு பழையபடி நம்ம இல்லை செலவு பண்ணாதன்னா அவன் புரிஞ்சிக்காமையே எல்லாருக்கும் வந்து கேட்டால் கல்லாப்பட்டியிலேருந்து காசு எடுத்து எடுத்து கொடுக்குறான்.